வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவேவ சிவாவா சிவரூபிணியேவா. ஓம் சக்திதாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையனுடைய அருளோடும் உங்களுடைய பேரன்பும் ஆதரவோடும் ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்தில் அமர்ந்தாலும் ஒரு ஜாதகத்தில் ஒரு லக்னத்துக்கு ஏழாம் இடம் தான் கலத்திர பாவகம். அந்த அந்த பாவக அதிபதி ஏழாம் அதிபதி லக்னத்துக்கு எட்டில் இருந்தாலும் அல்லது காலபுருஷ தத்துவப்படி எட்டாம் இடம் சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் சுக்கிரன் அமர்ந்தாலும், இந்த ரெண்டு சப்ஜெக்டை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். இந்த ரெண்டு அமைப்பில் ஏதாவது ஒரு அமைப்பு இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் அமையும் என்பதை நான் முதல்ல சொல்கிறேன். ஆமாம், ஏழாம் அதிபதி எட்டில் விருச்சிகத்தில் சுக்கிரன் திருமண தாமதத்தை கொடுத்துவிடும். விருச்சிகத்தில் சுக்கிரன் இருக்குது அப்படின்னா திருமணம் தாமதம், தடை, பிரச்சனைகளை இது மூணுதுமே கொடுத்துரும். மூணுக்குமே மீனிங் ஒன்று தான், ஆனால் வெவ்வேறு கருத்தில் இந்த விஷயங்கள் நடக்கும். ஆமாம், திருமண மணமேடை போகிற வரைக்குமே பார்த்திங்கன்னா குழப்பங்கள் தாண்டவம் ஆடும். நிறைய குழப்பங்கள் இருக்கும். கல்யாணம் நடக்கும், நடக்காது, பிரச்சனை ஏதாவது வருமா அப்படின்ற மாதிரி சூழ்நிலைகளில் இந்த குழப்பங்கள் நிறைய இருக்கும். அந்த குழப்பத்திலே அந்த திருமணம் நடக்கும். இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். மற்ற தோஷங்கள் இருக்கும். இந்த சுக்கிரன் இருக்குது அப்படின்னா விருச்சிகத்தில் சுக்கிரன் அல்லது ஏழாம் அதிபதி எட்டில் இருக்குதுன்னா இதை தவிர்த்து மற்ற தோஷங்களும் அந்த ஜாதகத்தில் இருக்கும், ஏனைய தோஷங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருமணம் முடிந்து ஒரு 2 வருடத்திற்குள்ளாக விபத்துகள் நடக்கும் அல்லது பிரிவினைகள் நடக்கும். இந்த ரெண்டு விஷயங்கள் ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக நடந்துடும். இதுக்கு என்ன சொல்லலாம் திருமணத்தில் ஒரு பரிகாரம் அப்படின்னா, கல்யாணம் ஆன உடனே கணவன் மனைவி ரெண்டு பேருமே இன்சூரன்ஸ் போட்டு வைத்துக்கொள்வது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு பகுதிக்கு அது உதவி செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. திருமண பேச்சே பார்த்தோம் அப்படின்னா, திருமணம் பார்க்குறோம், பொண்ணு பார்க்குறோம், அப்புறம் வரன் வருது அப்படின்னா எப்படி திருமணம் நடக்கும் அப்படின்னா, ஒரு ஆக்சிடெண்ட் ஆன பகுதியில் திருமணத்தை பற்றி பேச்சு நடக்கும். ஒரு துக்க வீட்டுக்கு, மரணம் சம்பவித்த வீட்டுக்கு போகும்போது இவங்களுக்கெல்லாம் வந்து திருமணம் அமையும். திருமணம் அமையினா அந்த இடத்துல பேசுவாங்க, பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயத்த எடுத்துக்கலாம். எப்பயுமே ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவங்க மனசுக்குள்ளே அது இருந்துகிட்டே இருக்கும். திருமணத்தில் கட்டாயம் ஒரு ரகசியம் இருக்கும். அவங்களுக்கு பற்றி அவங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயங்கள், இல்லை அந்த குடும்பத்துக்காருக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயங்கள், மறைச்சி கல்யாணம் பண்ணிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ரகசியங்கள் ஒன்று கட்டாயம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வரதட்சணை பிரச்சனையாக வரும். ஆமாம், எனக்கு அதை செய்யணும்னு சொன்னாங்க, செய்யலை, எனக்கு இவ்வளவு செய்யணும் அப்படின்னு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த சப்ஜெக்டில் நடக்கும். திருமணமே பயமாக இருக்கும். திருமணம் நடக்கிற வரைக்குமே பயமாக இருக்கும். ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துலையோ விருச்சிகத்தில் சுக்கிரனும் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் முதல் இரவு தள்ளி போகும் அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக ஒரு 4-5 நாளாக தள்ளி போகும். இந்த விஷயங்கள்லாம் இருக்கும். அதீத போக எண்ணங்கள் இருக்கும். ஆனால் அந்த எண்ணம் ஈடேறாத நிலையில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சம்மந்தி உறவுகளுமே திருப்தி இருக்காது சார். ஆமாம், ஏழுக்குரியவன் எட்டாம் இடத்துல இருக்கும்போது அவங்க சம்மந்தி உறவுகள் கூட திருப்தி இருக்காது. கலத்திரம் தன்னுடைய எண்ணங்களுக்கு எதிர்மறையாக இருப்பால், எதை பேசினாலும் எதிர்த்து பேசுறது, எதை பேசினாலும் ஆப்போசிட்டாக பேசுறது, நம்ம எண்ணங்களை ஆப்போசிட்டாக தெரிவிப்பார்கள். எதிர்மறை எண்ண சிந்தனையாகவே இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. மற்ற கிரகங்கள், இந்த ஒரு கிரகங்கள் மட்டும் இருக்குது, எனக்கு மற்ற கிரகங்கள்லாம் சரியாக இருக்குது அப்படின்னா, மற்ற கிரகங்கள் சரியாக இருந்தால் திருமணத்திற்கு பிறகு இது ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய அமைப்பாகவும் சொல்லப்படும். ஆனால் மற்ற கிரகங்கள் இவருக்கு ஒத்துழைக்கணும், அந்த தசாபுத்திகள்லாம் ஒத்துழைக்கணும் அப்படின்னு ஜாதகம் சொல்லப்படுது. நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் வந்து ஒரு துணுக்கு செய்திகள் போல தான். இது உங்கள் ஜாதகத்தில் எவ்வாறு பொருந்தி வருது அப்படின்னு பார்த்து என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்து பாக்கியஸ்தானத்தில் ஏழாம் அதிபதி இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம வீடியோ போட இருக்கிறோம். வரக்கூடிய நாளில் குரு பெயர்ச்சியினுடைய வீடியோ நம்ம போட இருக்கிறோம். வாழ்க வளமுடன். சர்வம் சக்தி.